நிதிச்சுமை காரணமாக ஆசிரியர் பணி நியமனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் ஒட்டுமொத்த பணிகளும் முடங்கியிருக்கிறது. ஆசிரியர் பணியை எதிர்பார்த்து காத்திருப்பவர்கள் தற்பொழுது அதிருப்தியில் இருக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் அரசு பள்ளிகளில் இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருப்பதாக பள்ளிக்கல்வி கமிஷனராக இருந்த நந்தகுமார் அறிவித்திருந்தார். போதிய ஆசிரியர்கள் இல்லாததால் மாணவர்களின் கல்வித்தரம் பாதிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து ஆசிரியர் பணியிடங்களை நிரப்பும் வரை தற்காலிக ஆசிரியர்களை நியமித்து கல்வி பணியை தேக்கமின்றி தொடர பள்ளிக்கல்வித்துறை நடவடிக்கை எடுத்தது. இதற்கிடையில் 2222 பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்களை நிரப்ப கடந்த ஆண்டு பிப்ரவரியில் நடந்த போட்டித் தேர்வை 41,000 பேர் எழுதினர். இதற்கிடையில் காலி பணியிடங்களின் எண்ணிக்கை இரண்டு கட்டங்களாக 970 உயர்த்தப்பட்டது. மொத்த காலியிடங்கள் 3192 நிரப்பப்படும் என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்தது. தேர்வு முடிவுகள் வெளியாகி சான்றிதழ் சரிபார்ப்பு பணிகளும் கடந்த மே மாதம் முடிந்தது. நடப்பு கல்வியாண்டில் பள்ளிகள் திறப்பதற்கு முன்பு 3192 பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை வட்டாரம் கூறியது. ஆனால் பள்ளிகள் திறந்து காலாண்டு தேர்வு முடிந்தும் கூட சான்றிதழ் சரிபார்க்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கவில்லை. இந்த நிலையில் 2758 இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப கடந்த ஜூலையில் போட்டித் தேர்வு நடந்தது. 25,000 பேர் தேர்வு எழுதினர். தேர்வு முடிந்து 2 மாதங்களாகியும் இதுவரை கீ ஆன்சர் கூட ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிடவில்லை. பல லட்சம் தேர்வர்கள் பங்கேற்கும் போட்டித் தேர்வுகளின் போது ஓரிரு வாரத்தில் கீ ஆன்சர் TNPSC வெளியிடுகிறது. ஆனால் 25,000 பேர் தேர்வு எழுதிய இடைநிலை ஆசிரியர் போட்டித் தேர்வு கீ ஆன்சரை ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட முடியாமல் திணறுகிறது. அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் 200 முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்கள் நடப்பு கல்வியாண்டில் நிரப்பப்படும் என கூறி அதற்கான அறிவிப்பு மே மாதம் வெளியிடப்பட்டது. ஆகஸ்டில் போட்டித் தேர்வு நடத்தப்படும் என்று 2024ஆம் ஆண்டுக்கான ஆசிரியர் தேர்வு வாரிய வருடாந்திர தேர்வு அட்டவணையில் அறிவிக்கப்பட்டது. காலி பணியிட விபரத்தை தேர்வு வாரியத்துக்கு அனுப்பும் வகையில் அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் ஜூன் 1ஆம் தேதி நிலவரப்படி காலியாக உள்ள முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் பணியிட விவரங்கள் சேகரிக்கப்பட்டன. ஆனால் இந்த காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு தேர்வு தேதி அறிவிப்பை ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிடவில்லை. ஆட்சிக்கு வந்தால் டெட் தேர்வு எழுதிய ஆசிரியர்களுக்கு மீண்டும் ஒரு போட்டித் தேர்வு நடத்த வேண்டும் என்ற அரசாணை ரத்து செய்யப்படும் என்று கடந்த சட்டசபை தேர்தலின் போது திமுக தேர்தல் வாக்குறுதி அளித்திருந்தது. ஆனால் அது நிறைவேற்றப்படவில்லை. போட்டித் தேர்வு நடத்தியும் ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப முடியாமல் தமிழக அரசு திணறி வருகிறது. நிதிச்சுமை காரணமாக ஆசிரியர் நியமன பணிகள் நிறுத்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் ஒட்டுமொத்த பணிகளும் முடங்கியிருக்கிறது. ஆசிரியர் பணியை எதிர்பார்த்து காத்திருப்பவர்கள் அதிருப்தியில் இருக்கிறார்கள். இதுகுறித்து தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழக மாநில பொதுச் செயலாளர் அன்பழகன் கூறும்போது, அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களில் பெற்றோர் ஆசிரியர் கழகங்கள் மூலம் தற்காலிக அடிப்படையில் ஆசிரியர்கள் நியமிக்கப்படுகின்றனர். முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு ரூபாய் 18,000, பட்டதாரி ஆசிரியர்களுக்கு ரூபாய் 15,000, இடைநிலை ஆசிரியர்களுக்கு ரூபாய் 10,000 என சம்பளம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தற்காலிக முறையில் நியமிக்கப்பட்ட இந்த ஆசிரியர்கள் மூலமாகவே காலத்தை கழித்து விடலாம் என்பது அரசின் எண்ணம். பொதுவெளியில் இடஒதுக்கீடு குறித்தும் சமூக நீதி குறித்தும் திமுக பேசுகிறது. ஆனால் இதுதான் சமூக நீதி.
இடஒதுக்கீட்டின் உண்மை நிலை தமிழக முதல்வர் உடனடியாக தலையிட்டு இதற்கு உரிய தீர்வு காண வேண்டும் என தெரிவித்தார். இது போன்று மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.